இப்போ நான் என்ன காமிக்கிறேன்னா, கொஞ்சம் இட்லி, தோசை, சப்பாத்திலாம் satni தாங்க பண்ண போகிறேன். இது முதல்ல மிளகாய் எண்ணெய் விட்டு நல்லெண்ணெயிலே பண்ணுங்க. எண்ணெய் விட்டு உங்களுக்கு தேவையான அளவு பட்டை மிளகாய், கடலப்பருப்பு கொஞ்சம், பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டு வதக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியுங்க உங்களுக்கு. அது பச்சையாக இருக்கிறது என்னென்னா peergangai. இப்போ வெங்காய satni தாங்க இது. வந்து peergangai satni ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க இந்த peergangai. அருமையான காய்கறி இது. ஆனால் இது யாரும் முன்னாடியெல்லாம் யாருமே அதை பயன்படுத்தலை. ஆனால் எங்கள் அம்மா வந்து குழம்புல எல்லாம் போடுவாங்க, அப்போ எங்களுக்கு பிடிக்காது. இப்போ தான் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லி சித்த மருத்துவத்தில் சிறப்பான ஒரு காய்கறின்னு சொல்லி இப்போ இதை நிறையா பேர் பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு வந்து இந்த பீர்க்கங்காய் போட்டு satni பண்ணிடலாங்க. இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் பயன்படுறாங்க. எல்லாத்துக்கும் நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பீர்க்கங்காங்க கூட இப்போ என்னென்ன போட்டிருக்கேன்னா, சின்ன வெங்காயம் நமக்கு எவ்வளோ தேவையோ, நான் 1/4 கிலோ அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி, மற்றபடி நான் வந்து 1/4 கிலோக்கான peergangai போட்டிருக்கேன். இல்லை முழு peergangai 1/4 கிலோவோட கூட தாங்க இருக்கும், 300 அளவு இருக்கும். அதை போட்டு இப்படி எல்லாத்தையும் வதக்கிட வேண்டியதாங்க. இந்த மாதிரி நல்லெண்ணெய் விட்டு வதக்கிக்கிங்க. இது நல்லா வதக்கிக்கிட்டு இது அப்படியே ஆறின உடனே நம்ம அப்படியே மிக்சியில் விட்டு நம்ம வெங்காய satni வைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி விட்டு அடிச்சிட வேண்டியது தான். அடிச்சுட்டு அப்படியே தாளிச்சிக்கணும். ரொம்ப நல்லது. பீர்க்கங்காயை பொறுத்த வரைக்கும் ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணும். நம்ம வந்து ஆட்டுக்கறிக்கு சமமானதுங்க இந்த peergangai. ஆட்டுக்கறியில் என்ன சத்துக்கள் இருக்கோ, நமக்கு என்ன மாதிரியான ஒரு இதை கொடுக்குமோ அந்த அளவு இந்த பீர்க்கங்காயும் நமக்கு பயனளிக்கக்கூடியது. மற்றபடி பார்த்தா இந்த வலியெல்லாம் இருக்குது பாருங்கள், கைவலி, சர்க்கரையினால் ஏற்படுற கைவலி, அதெல்லாம் நல்லா குறைக்குங்க. இதை பிஞ்சாக இருக்கிறத கொஞ்சம் முத்தாமல் இருக்கிறத எடுத்து நம்ம வந்து நறுக்கி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு எலுமிச்சை பழத்தை போட்டு ஜூஸ் ஆக்கி சாப்பிட்டோம்னா சர்க்கரையினால் வலிக்கிறது அந்த கை வலி இருக்குது பாருங்கள், அது நல்லா தீருங்க. ஆர்ம்ஸ்லேருந்து கழுத்துலேருந்து வலிக்கிறது அது நல்லா குறைஞ்சிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, peergangai சாப்பிடும்போது வந்து நல்ல தோல் வியாதிகளை கண்ட்ரோல் பண்ணும். சோரியாசிஸ் மாதிரி இருக்கிற அந்த மாதிரி இருக்கிறதையும், சோரியாசிஸ் இருக்குது பாருங்கள், அந்த இதையுமே கண்ட்ரோல் பண்ணுற ஒரு சக்தி இந்த பீர்க்கங்காய்க்கு உண்டுங்க. இது நல்லாவே சமைச்சும் சாப்பிட்லாம். கூட்டு பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும். இன்னும் பருப்போடு சேர்த்து நம்ம சாம்பார் பண்ணுற மாதிரியே பண்ணி இதை வெட்டி போட்டு கூட்டாக்கிட்டோம்னா நல்லா கறித்துண்டு மாதிரி தான் இருக்குது இதுவுமே.
எல்லாருமே பயன்படுத்திக்கங்க, தவிர்த்துறாதீங்க. ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணுறது, சர்க்கரை அளவை குறைக்கிறது, கை வலிகளை போக்குறது, முட்டி வலிக்கு நல்லது தான். இன்னொன்று ஒரு சிறப்பான ஒரு இதுன்னு பார்த்தா சர்க்கரையினால் ஏற்படுற அரிப்பு, சோரியாசிஸ் வரைக்கும் இது குணப்படுத்தும்னு டாக்டரே சொல்லி, சித்த மருத்துவ டாக்டர் சொல்கிறாங்க. முதல்ல நமக்கு அது ஏற்படுற திடீர்னு ஏற்படுற ஒரு செடிகள்கிட்ட போனால் அலர்ஜி ஆகும், காலில் அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். திடீர்னு ஏற்படுற அலர்ஜி அதையெல்லாம் இது நல்லாவே போக்குங்க. இதை கண்ட்ரோலாக நம்ம வந்து வாரத்தில் 2 முறை எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இதை அப்படியே அடித்து satni ஆக்கிட வேண்டியது தாங்க. இதை அப்படியே மிக்சியில் இதை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு நம்ம அரைச்சிடணுங்க. இந்த பார்த்தீங்களா, இதை அப்படியே போட்டு முதல்ல அடிச்சுட்டு அப்புறம் அதை கலந்து அடிச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வதக்குனதெல்லாம் அப்படியே ஒன்றா கொட்டி நல்லா அடிச்சிட்டேங்க. நல்லா அடித்தாச்சு. இதை அப்படியே ஊற்றிட்டு நம்ம அப்படியே தாளிச்சிக்க வேண்டியது தான். தாளித்து சொட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ருசியோ ருசி. இதை அப்படியே கொஞ்சம் தாளிச்சிக்கிட்டு இருக்கணுங்க. கடுகு உளுத்தப்பருப்பு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அவ்வளோதாங்க. இதை அப்படியே வச்சு ஐயோ மாதிரி இங்கே என்ன ஏதோ ஒரு காற்று அடிக்குது. ஓகே, அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே அவ்வளோதான். இப்போ பாருங்கள், சட்னியெல்லாம் நல்லா தாளித்து எடுத்தாச்சு. நல்லா சுவையான சட்னிங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க அது. பாருங்கள், அப்படியே சாப்பிட்டு பாருங்கள் கொஞ்சம் எல்லோரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லோரும் பயன்படுத்திக்கிங்க. அதில் கொஞ்சம் அந்த அடுப்பில் நான் அந்த வெளிப்பக்கமாக வச்சு பண்ணும்போது கொஞ்சம் அனல் அடிச்சுதுங்க, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நான் எடிட் பண்ணாமல் தான் போட்டிருக்கேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோலாம் பாருங்கள். ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும். ஆஹா, இதில் வந்து சில நேரம் அந்த கோயில் பாட்டு எங்கள் வீட்டுக்கும் பின்பக்கம் கோவிலில் 1 மணிக்கு ஒரு திருப்பம் பாட்டும் அந்த டைமும் சொல்லுவாங்க பிள்ளையார் கோயிலில். அதுவும் என்ட்ராயிரும். அதை நான் அப்லோட் பண்ணாமலே விட்டுருவேன், ஏன்னா காப்பிரைட் விழுந்துருது. அதையும் பார்த்துக்குங்க.